இது பார்த்தீங்கன்னா வந்து மரவள்ளி கிழங்கு மாவு, பேப்பர் மாவு, பசை மாவுல செய்யறது. இது எந்த ஒரு மாசு கட்டுப்பாடுலாம் ஏற்படாது. இது அதாவது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, இது போட்டுனா நாங்கள் செய்யறது ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்துல கரைஞ்சிடும். இது பார்த்தீங்கன்னா இந்த சிலை வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ். இது இது தண்ணியில் போட்டால் சடனாக கரையும், இது வந்து கரையாது. இது இந்த வருஷம் போட்டோன்னா அடுத்த வருஷம் வரைக்கும் தண்ணியில் வந்து கரையாமல் அப்படியே தான் இருக்கும். இதனால வந்து மாசு கட்டுப்பாடு ஏற்படும். கவர்மெண்ட்டு ரூல்ஸ் பிரகாரமாக நாங்கள் செய்கிறோம். இருந்தாலும் அதர் ஸ்டேட்லேருந்து இந்த ஆந்திரா, கர்நாடகா, பூமிரெட்டிப்பள்ளி அங்கேருந்து சிலை வந்து நம்ம தமிழ்நாடு உள்ள வர்றதுனால நம்மளுக்கு வந்து தொழிலை ரொம்ப பாதிக்குது. அதனால வந்து நம்ம எஸ்பி ஐயாவும் கலெக்டர் அம்மாவும் அதர் ஸ்டேட்லேருந்து சிலை வராத மாதிரி ஒரு கட்டுப்பாடு இது பண்ணாங்கன்னா எங்களை மாதிரி வியாபாரிங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்கும். இந்த வாட்டி ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் வந்து ஆக்ஷன் எடுக்கணுன்ட்டு நம்ம வேலூர் காவல்துறை தான் நடவடிக்கை எடுக்கணும். இது எப்படி மெல்ட் ஆகுன்ட்டு நான் பார்த்து அது கரையை வச்சு கூட காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா மரவள்ளி கொத்து. இது போட்டால் ஜஸ்ட் பத்து நிமிஷத்துல வந்து கரைஞ்சிடும். இது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ். இது இங்க பாருங்க, இது போட்டுனா பபிள்ஸ் வராது. இது போட்டா பாருங்க அடுத்த செகண்ட்ல எப்படி பபிள்ஸ் கிட்ட வருதுன்னு பாருங்க. இது வந்து பபிள்ஸ் எப்படி வருது, மரவள்ளி கிழங்கு மாவு எப்படி வருது பாருங்க. இதனால வந்து மீனுங்களுக்கு வந்து எல்லாமே மாசு கட்டுப்பாடு இதுவாகும். இது போட்டு ஒன் செகண்ட் கூட கிடையாது சார். இது பாருங்க, நாங்க செய்யறது பாத்தீங்கன்னா உடனே வந்து கரைஞ்சிடும். ஆனா இது பாருங்க, இது வந்து கெட்டியா இருக்கும், உடையவும் உடையாது. இது பாருங்க, ஒடிச்சாதான் உடைக்க முடியும். இது வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ். இது அரசு வந்து எங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து அதர் ஸ்டேட்ல இருந்து சிலை வராத மாதிரி ஏதாச்சும் ஒரு கட்டுப்பாடு பண்ணாங்கன்னா எங்களை மாதிரி வியாபாரிங்களுக்கெல்லாம் வந்து ஒரு தொழில வந்து நல்ல ஒரு இதுவா இருக்கும். அது வந்து நம்ம தமிழ்நாடு இளைஞருங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து இது பண்ணோம். அப்பதான் எங்களோட பாதிப்புலாம் வந்து குறையும். இந்த பாருங்க பேப்பரு, இது வந்து பசை மாவு. எங்களோட மாவு பாருங்க, மீனுங்களுக்கு வந்து தீவனமா மாறும் இது. ஆனா இதே பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் பாருங்க, கரைச்சாலும் கரைக்கவும் முடியாது. இங்க பாருங்க, கையை கழுவிட்டு கூட வந்து கரைச்சி காட்டுறோம் பாருங்க, கரையவும் கரையாது, கல்லு மாதிரி இருக்கும். ஆனா இது பாருங்க எங்களுது, இங்க பாருங்க, அதே பீஸ் வந்து இதுவும் பண்ணி காட்டுறோம். பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் மரவள்ளி கிழங்கு மாவும் பண்ணி காட்டுறோம் பாருங்க.
இல்லையா? அங்கே பாருங்க, நான் சாப்பிட்டு கூட காட்டுறேன் பாருங்க. எந்த ஒரு இதுவும் கிடையாது. என்னோட பேர் வந்து வினோத்குமார். கடந்த ஒரு பத்து வருஷமா வந்து இந்த விநாயகர் சிலைனா நம்புறோம். ஆனால் இது செய்யறதுனால பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுற்றுச்சூழல பாதிக்கப்படாததுனால கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரமாக தான் நம்ம செய்கிறோம். இதை செய்யறது பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு, பேப்பர் மாவு, பசை மாவால் செய்யறதுனால எந்த ஒரு மாசு கட்டுப்பாடுலாம் ஆகாது. நம்மளுக்கு தொழில் வந்து பாதிக்குது. பெங்களூர்ல வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் தடை பண்ண மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி பண்ணாங்கன்னா எங்களை மாதிரி வியாபாரிங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நடவடிக்கை எடுத்து பண்ணாங்கன்னா எங்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்கும். அதுக்கு வந்து ஏரி குளம்லாம் வந்து சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு இளைஞர்களால் தான் வந்து அதர் ஸ்டேட்லேருந்து சிலை எடுத்துனா நம்ம ஏரி ஏரி குளத்துல போடுறதுனால இன்னும் அந்த சிலைலாம் அப்படியே தான் இருக்குது, இன்னும் கரையாமையே இருக்குது. ஆனால் இது போட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்தில் சிலைலாம் வந்து மெல்ட் ஆகி கரைஞ்சி போயிடும். மீனுங்களுக்கு வந்து ஒரு தீவனமாக மாறுது, எந்த ஒரு மாசு கட்டுப்பாடும் ஆகாது. நம்ம வேலூர் காவல்துறை ஐயாவும் நம்ம கலெக்டர் அம்மாவும் வந்து சட்டப்படி இதை நடவடிக்கை எடுத்தாங்கன்னா எங்களை மாதிரி வியாபாரிங்களுக்கெல்லாம் வந்து நல்லா தொழிலில் ஒரு இம்ப்ரூவாக இருக்கும். ஆனால் இந்த வாட்டி எந்த ஒரு இதுவும் இல்லை. எல்லாருமே வந்து வியாபாரிங்க வந்து ரொம்ப மனவேதனையில் இருக்காங்க இந்த வருஷம்.
இந்த சிலைங்கெல்லாம் செய்கிறீங்களே, இது எதால செய்கிறீங்க?
அதாவது மரவள்ளி கிழங்கு, பேப்பர் மாவு, கூழால் செய்கிறது பசை மாவு, இந்த மூணு இதுவால் செய்யறதுனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சார், வெளி மாநிலத்துலேருந்து பூமி ரெட்டிப்பள்ளி, நம்ம ஆந்திரா செக் போஸ்ட்டு, அதாவது சித்தூர் போகிற வழி, அதேமாரி லத்தேரி, கேவி குப்பம், இந்த வழியாக வந்து வெளி மாநிலத்துலேருந்து சிலை எடுத்துன்னு வராங்க அதர் ஸ்டேட்லேருந்து. எந்த ஒரு நோக்கத்துக்கு அந்த சிலைலாம் எடுத்துன்னு நம்ம தமிழ்நாடு உள்ள வராங்கன்னா, அதாவது மாடல் நல்லா இருக்கும், மழையில் வந்து கரையவும் கரையாது. நம்மள வந்து ஜஸ்ட் பத்து நிமிஷத்துல மழை அடித்தாலும் சேஃப் இல்லை, கரைஞ்சிடும் அப்படின்றதுக்கோசரம் எல்லா இளைஞருங்க அங்கே போயிட்டு எடுத்துன்னு வந்து நம்ம ஏரியா வந்து மாசு கட்டுப்பாடு ஏற்படுத்துறது, சுற்றுச்சூழலை பாதிக்கப்படுறதே வந்து நம்ம இளைஞருங்க பண்ணுறது. அதனால பார்த்தீங்கன்னா அந்த சிலை வந்து கரையாமல் போகுது. போன வருஷம் போட்ட சிலைலாம் இந்த வருஷமா அப்படியே தான் இருக்குது. நீர் நிலையெல்லாம் பாதிக்கப்படுது, எங்களுக்கும் தொழிலை ரொம்ப பாதிக்கப்படுது. அரசு கட்டுப்பாடுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் செய்கிறோம். நம்ம காவல்துறை ஐயா, எஸ்பி ஐயா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலெக்டர் அம்மா, மாவட்ட நிர்வாகம் மூலிமா வந்து சாருங்கெல்லாம் நல்லா ஒரு நடவடிக்கை எடுத்தால் தான் எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கிறதுக்கு அவங்க கையில் தான் இருக்குது. இல்லைன்னா அவங்க அந்த மாதிரி எடுத்துன்னு வராங்கன்னா அதுக்கு அனுமதி நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அந்த மாதிரி எங்களுக்கு அனுமதி கொடுங்க, நாங்களும் பிளாஸ்டர் பாரிஸ் பண்ணுறோம், எங்களுக்கு தொழில் பாதிக்கப்படுது. ஆனால் ஜனங்க வந்து ரேட்டும் கம்மியாக இருக்குது, ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு ரீசனுக்காக அந்த ரேட்டுக்கு நம்ம அந்த விநாயகரே எடுத்துடலாமே அப்படின்ட்டுக்கோசரம் எல்லாம் ஜனங்க அப்படி போயிடுறாங்க. அதனால எங்களுக்கு தொழில் ரொம்ப பாதிக்குது. அது வந்து நம்ம மாவட்ட நிர்வாகம் தான் வந்து நல்ல மாதிரியாக ஒரு ஆக்ஷன் எடுத்து எங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்கறது நம்ம காவல்துறை ஐயாங்க, கலெக்டர் அம்மா அவங்க கையில் தான் இருக்குது.